ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ஃபன் கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். மாமாவும் மாமியும் ரொம்பவுமே யோசனையோடு இருக்காங்க. நம்ம போய் இது விஷயமா காவேரிகிட்ட கேட்கலாமா விஜய்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே காவேரி கையில் அந்த டிஃபன் பாக்ஸோடு வராங்க. வரும்போது பார்த்தோம்னா மா அம்மா வந்து இந்த மாதிரி பலகாரம்லாம் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் இன்றைக்கி விரதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேணான்னு சொல்லிடுறாங்க. இப்போ காவேரிகிட்ட கேட்க சொல்லி அப்படியே ஜாட சொல்கிறாங்க மாமி. இப்போ கேட்கலான்னு சொல்லி காவேரின்னு கூப்பிட்றாங்க. அப்புறம் காவேரி திரும்பி பார்க்குறாங்க. அப்புறம் மறுபடியும் காவேரி அங்கேருந்து போக சொல்லிடுறாங்க. ஏன்னா இவங்க வந்து கேட்கறதுக்கு பயந்துட்டு அப்படியே கேட்காம இருந்துட்டு நம்ம இது சம்மந்தமாக விஜய் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. விஜய் ரூமில் உட்காந்துருக்காரு. இப்போ பார்த்தா காவேரி வராங்க. அந்த சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. விஜய் ரொம்பவுமே சந்தோஷமாயிடுறாரு. இது மாதிரி மாமா மாமிக்கு எடுத்துகிட்டு வந்தேன், அவங்க விரதங்கிறனால சாப்பிடலன்னு சொல்லும்போது அப்புறம் விஜய் வாங்கிக்கிறாரு. எப்பவும் போல் ஃபன்கள் ஆட்டம்லாம் பண்ணுறாரு. இன்றைக்கான எபிசோடில் காவேரி ரொம்பவுமே சூப்பராக பேசுகிறாங்க. அதாவது என்னன்னா, நீங்கள் இந்த மாதிரி அசிங்கப்படுறதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. எனக்கும் ஈகோ இருக்குது, உங்களுக்கும் ஈகோ இருந்துச்சு. ஆனால் பழைய விஜய் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ நீங்கள் எனக்காக இறங்கி போய் எல்லாத்திட்டையும் பேசுகிறீங்க, அந்த நேரத்தில் உங்களை எல்லாம் அசிங்கப்படுத்துகிறாங்க, அது என்னால் பார்க்க முடியல. நீங்கள் விஜய் விஜயாவே போய் இருங்க, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக பேசுகிறாங்க. அப்போ காவேரி கிட்ட வந்து விஜய் சொல்கிறாரு, அப்படின்னா நீ என் கூட கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்லும்போது காவேரியால் எதுவும் பேச முடியல. ஏன்னா அவங்க அம்மா சொல்லி தானே வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதனால் அப்படியே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. விஜய் அது சம்மந்தமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா மாமா மாமி வராங்க. விஜய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சரியான ஃபன் கலாட்டம் நடக்குது. விஜய் கிட்ட அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் விஜய் வந்து செம்மையாக குழப்பி விடுறாரு. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் கழுத்தில் கிடக்கிற தாலிலாம் சும்மா பொய் தாலி. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க அம்மா சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்து நான் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் ஒரு வழியாக சொல்லி விஜய் அந்த பிரச்சனையை முடிக்கிறாரு. ஆனால் மாமா மாமி கூட பேசும்போது செம்ம ஃபன் கலாட்டாவாக இருந்துச்சு. அதுவே ஒரு பாதி எபிசோடுக்கு மேலே போயிடுச்சு. அப்புறம் விஜய் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா காவேரி அங்கே ரூம்குள்ளார வந்து ரொம்ப யோசனையோடு இருக்காங்க. நம்ம பேசாமல் விஜய் கூட கிளம்பி போயிடலாமா அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அம்மா மனசு கஷ்டப்படுவாங்க, எல்லாம் சமாதானம் ஆனதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீர்வரிசை எடுத்து வரும்போது அந்த நெக்லஸ் பாக்ஸ் ஒன்று, அந்த நகை பாக்ஸ் ஒன்று எடுத்தாங்கல்ல, அதை எடுத்து திறந்து பார்க்குறாங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. அதை எடுத்து போட போகும்போது இது நர்மதாவுக்குள்ளது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அதை பீரோக்குள்ளாரே வச்சிடறாங்க. இப்போ குமரன் உட்காந்துருக்காரு. கங்கா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சு, எங்கள் அப்பா இருந்தால் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி நீங்கள் நடத்துனீங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க பார்த்தீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குமரன்ட்ட பேசுகிறாங்க. குமரனும் வந்து உன்னை நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு, இப்போ நானும் ஏதாவது சாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது குமரனை வந்து கங்கா பாராட்டி பேசுகிறாங்க. அதோட பார்த்தா எமோஷனலாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் அப்படின்னா விஜய் காவேரி பேசும்போது காவேரி பேசுனதெல்லாம் சூப்பரான மூமெண்ட்டாக இருந்துச்சு. விஜய் வந்து மாமா மாமி கிட்ட செம்மையாக ஃபன்கலாட்டா பண்ணாங்க. அதுக்கப்புறம் காவேரி ரொம்ப எமோஷனலாக அந்த நெக்லஸ் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. குமரன் கங்கா பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்துச்சு. நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.